இன்றைய தியானம். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து அவர் அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. உமது சிங்காசனம் பூர்வம் முதல் உறுதியானது, நீர் அனாதியாயிருக்கிறீர். கர்த்தாவே, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலைதிரண்டு எழும்பின. திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலுமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமையுள்ளவர். உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள். கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது. சங்கீதம் 93:1-5 வரை உள்ள வசனங்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். இந்த நாளிலே நாம் யாவரும் கர்த்தருடைய சபைகளுக்கு கடந்து செல்ல போகிறோம். உலகம் அனைத்துள்ள எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் இன்னைக்கு Church க்கு கடந்து சென்று கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறாரே, மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறாரே, கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார் என்று வேத வசனத்திலே வாசிச்சோமே, அதையெல்லாம் நினைவு கூர்ந்து அவருடைய சிங்காசனம் எப்படி உறுதியாய் இருக்கிறது, அவர் எப்படி அனாதியாய் இருக்கிறார், அவருடைய சாட்சிகள் எவ்வளவு உண்மை உள்ளவைகள், அவருடைய பரிசுத்தமானது நித்திய நாளாக அவருடைய ஆலயத்தின் அலங்காரமாய் எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் நினைவு கூர்ந்து நம்ம ஊழியர்களோடு, மூப்பர்களோடு, விசுவாச மக்களோடு நம்ம எல்லாரும் கர்த்தரை துதிக்க போகிறோம், ஆராதிக்க போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை அவரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த நாளிலே கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்வதற்கு கர்த்தர் எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கிருபை தரணும். பிரியமானவர்களே, யாரும் ஆராதனையை அசட்டை செய்யக்கூடாது. Church க்கு போகணும். கர்த்தர் ஆலயத்திலே ராஜரீகம் பண்ணுகிறவராய் வெளிப்படுகிறதை நம்ம கண்ணால பார்க்கணும். ஆகவே நம்ம எல்லாரும் சபைக்கு போகணும். 96ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்திலும் கூட சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்ப்பார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள். நாம கர்த்தரை மகிமைப்படுத்தணும் பிரியமானவர்களே. 97ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலும் கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், பூமி என்ன செய்யணுமா, பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழ கடவது என்று நாம் வாசிக்கிறோம். 99ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலும் கூட கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஜனங்கள் தத்தளிப்பார்களாக, அவர் கேருபீன்கள் மத்தியில் வீற்றிருக்கிறார், பூமி அசைவதாக. கர்த்தர் சியோனிலே பெரியவராக எல்லா ஜனங்கள் மேல உயர்ந்தவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. அப்ப நம்ம அவரை பார்க்கறதுக்காக தான் நம்ம சபைக்கு போறோம், அவரை துதிக்கிறதுக்காக தான் Church க்கு போறோம். வேற எதுக்காக நம்ம போறோம் பிரியமானவர்களே? அவர் நம்மளை உண்டாக்குனார், நாம அவரை துதிக்கணுன்றதுக்காகவே உண்டாக்கப்பட்டவர்கள். இவர்கள் என் ஜனங்கள், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
இவர்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன்னு சொல்றார். 103ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதும் பொழுது, கர்த்தர் வானங்களில் தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறார், அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது என்று பார்க்கிறோம். ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம கர்த்தரை பார்க்க போனோம், கர்த்தரை துதிக்க போனோம், கர்த்தரை ஆராதிக்க போனோம். 104ஆம் சங்கீதத்திலே 1-2 வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் தேவனாகிய கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவராய் இருக்கிறீர், மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர், ஒளியை வஸ்திரமாக தரித்து வானங்களை திரையை போல விரித்திருக்கிறீர் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம சபைக்கு கடந்து செல்லும் பொழுது மனுஷரை பார்க்க போல, ஊழியரை பார்க்க போல, வானாதி வானம் கொள்ளாதவரை பார்க்க போகிறோம். அவரை துதிக்க போகிறோம், அவரை ஆராதிக்க போகிறோம். அவரை பார்த்துட்டோம்னு சொன்னா பிரியமானவர்களே, மற்ற எல்லாம் நமக்கு அற்பமாக தோன்றும். மற்ற எல்லாமே அவரிடத்திலிருந்து வந்தது. ஆகவே அவருடைய மகத்துவத்தையும் அவருடைய மாட்சிமையையும் அவருடைய பரிசுத்தத்தையும் நினைவு கூறும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த நாள் அவருடைய ஆலயத்தில் நம்ம எல்லாரும் கடந்து சென்று அவரை துதிக்கணும், ஆராதிக்கணும், மகிமைப்படுத்தணும். பிரியமானவர்களே, சங்கீதம் 18 தாவீது எழுதுகிறார் ஒரு வார்த்தை, 32ஆம் வசனத்தை பாருங்க. என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. அப்போ நம்ம சர்ச்சுக்கு போகும்போது நம்மள அவருடைய பலத்தால் இடை கட்டுவார். ஆனால் நம்மளை நம்ம மறப்போம், கவலைகளை எல்லாம் மறப்போம். இந்த வாரம் முழுவதும் நம்ம சந்திச்ச போராட்டங்களை எல்லாம் மறப்போம். அவர் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளுவோம். தொழுது கொள்ளும் பொழுது அவர் நமக்கு தரிசனம் ஆவார். பிரியமானவர்களே, ஏசாயா 45ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலும் கூட தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார், நான் பூமியை உண்டு பண்ணி நானே அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன், என் கரங்கள் வானங்களை விரித்தன, அவைகளின் சர்வ சேனையையும் நான் கட்டளையிட்டேன். அவர் தான் உண்டு பண்ணினார் பூமியை, நம்மளை சிருஷ்டித்தார். அவருடைய சிருஷ்டிகள் தான் நம்ம பிரியமானவர்களே. அப்ப நம்ம அவரை பார்க்கணுன்ற ஒரு வாஞ்சையோட போயிட்டோம்னு சொன்னா அவரை துதிச்சே தீர்வோம் பிரியமானவர்களே, அவரை மகிமைப்படுத்தியே தீர்வோம் பிரியமானவர்களே. ஏசாயா 51ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம், நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சியோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அப்ப கர்த்தர் வானத்தை நிலைப்படுத்துறார், பூமியை அஸ்திபாரப்படுத்துறார். சியோன் ஆகிய நம்ம ஒவ்வொருத்தர், நாம தான் சியோன், கர்த்தருடைய சபைதான் சியோன். பிரியமானவர்களே, ஊழியர்கள் விசுவாசிகள் எல்லாரும் கர்த்தரை துதிக்கும் பொழுது ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? ஊழியக்காரர்களுடைய வாயிலே வார்த்தைகளை வைத்து அவருடைய கரத்தின் நிழலினால் மறைத்து சபைக்கு வேண்டிய மன்னாவை கொடுக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய சபைகளுக்கெல்லாம் வரணும்னு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் 93 இன்றைக்கு நாங்கள் வாசித்து தியானித்திருக்கிறோம். அப்பா, நீர் ராஜரீகம் பண்ணுகிறவராக உலகம் அனைத்துள்ள எல்லா சபைகளுக்கும் எங்கள் திருச்சபைகளுக்கு கர்த்தர் வருவீராக. கிராமமாயிருந்தாலும் ஆண்டவரே, குக்கிராமமாய் இருந்தாலும், பட்டணமாய் இருந்தாலும், நகரமாய் இருந்தாலும், தேசமாய் இருந்தாலும், எந்த இடமோ ஆண்டவரே நீங்க பார்க்க மாட்டீங்க. ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளுகிற இடத்துக்கு கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறவராய் கடந்து வருவீர் அப்பா. மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிற கர்த்தாவே, உம்முடைய பராக்கிரமத்தை அணிந்து நீர் எங்கள் மத்தியிலே வரும்பொழுது நாங்கள் உம்மை பார்க்கணும். நாங்கள் உங்களை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளணும் அப்பா. உம்மை ஆராதிக்கணும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பலத்தால் இடை கட்டி எங்கள் வழியை செவ்வைப்படுத்துகிற தேவன் எங்கள் ஊழியர்கள் வாயிலே கிருபை உள்ள வார்த்தைகளை தருவீராக. ஆவியில நொறுங்குண்டு வருகிறவர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து பலப்படுத்தி அனுப்பும் ராஜா. ஊழியக்காரர்களை பாதுகாத்துக் கொள்ளு ராஜா. ஊழியர்களையும் அவர்களுடைய ஊழியங்களையும் இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ள ஆண்டவரே. விசுவாச மக்களுக்கு எந்த சேதமும் வராதபடி, ஊழியர்களுக்கும் திருச்சபைகளுக்கும் எந்த விதத்திலும் சேதங்கள் வராதபடிக்கு காத்துக்கொள்ளும் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்ததுக்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமீன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமேன்.